Hi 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 friends, hi, வணக்கம் வணக்கம். Good morning, welcome back to my channel. Hi my Facebook family, வணக்கம். துர்கா தேவி கே, நான் உங்க துர்கா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹலோ, ஹாய், எல்லாரும் சீக்கிரம் வாங்க லைவ்க்கு. எங்க போயிட்டீங்க? ஓகேவா? இப்போ ஓகேவா? இப்போ ஓகேவா? இப்போ ஓகேவா? இதுவே இருக்கு. ஹலோ, ஹாய், ஃபர்ஸ்ட் கமெண்டா? Okay, hi mister Dhanush, hello. ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கு நினைக்கிறேன் first comment. Okay, hi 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 mister Gokul, yeah very okay, hi, hello, வணக்கம் வணக்கம் வணக்கம். வந்துட்டேன். Hi Nayanthara ma'am, how are you? செம்மையா இருக்கீங்க. Thank you mister Kani, thank you so much. Always okay okay. Hi mister Santhosh Yadav, how are you? Yeah, I'm fine mister Santhosh, how are you? Santhosh teacher சொன்னது எழுதிட்டீங்க, எப்படி சைன் ஆகுது அதான் தெரியல. ஏங்க அது பேக் கேமரா ஒர்க் ஆக மாட்டேங்குதுங்க. ம் பேக் கேமரா ஒர்க் ஆன் பண்ணோம்னா லைவ் கட் பண்ணி யூடியூப் விட்டே வெளியே வந்துடுது. ம் அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. Hello, hi, Instagram I D strawberry Arjun D D, Facebook I D Durga Devi K. Okay, YouTube channel name strawberry Arjun D D அஃபிஷியலுங்க. ம் வந்துருங்க. Hi mister Suresh,
நான் மட்டும் பாக்குறேன், நீ மட்டும் பாக்குறீங்களா? நான் சொல்லிட்டு
hi, வணக்கம். Hi mister Charan, hi, I'm fine. <laughs> Where are you from? From திருப்பூருங்க. ம் யூடியூப்ல அந்த சாங்ல இருக்க லைக் கமெண்ட்டை விட உங்க சாங்க்கு அதிகமாக லைக் எனக்கு ட்ரெண்டிங் நம்பர் ஒன். நீங்க அது பார்க்குறாங்களேங்க, ட்ரெண்டிங்ல நம்பர் ஒன்ல இருக்கு அப்படின்னு வந்து அது எப்படிங்க பார்க்கணும்? ம்
ஆமா, பேசலாம்.
okay, hi hi mister Kalimuthu, hi mister Suresh, hi mister Mahesh, hello.
பேசுறதுக்காண்டி join பண்ணிருப்பாங்க. நமக்கு வந்து
Ah hi mister Selvam, hi,
இன்ஸ்டாகிராம்ல மூலியமா தான் பேச முடியும்.
hello, hi, வணக்கம். Hi mister Kalimuthu, how are you? I'm ஃபைன்ங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்க? Hi mister Anand, hello, hi hi mister Loganathan, hi mister Shankar, hi, வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லாரும் மறக்காம யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, YouTube channel name strawberry Arjun D D official, Instagram I D strawberry Arjun D D. என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேங்க மிஸ்டர் மகேஷ், நீங்க சாப்பிட்டீங்களா? ம் நான் இட்லி, பெரண்டை சட்னி, சாம்பார்லாம் சாப்பிட்டேன். ம் ஹாய்.
நார்மலா.
அது வந்து யாருமே தேவை வச்சிருக்கவனுக்கு யூடியூப் சேனல் தேவை. ஆமா, கார் கார் பேசுறது அவன் எவனுமே தேவை.
நம்மளே வச்சுக்க வேண்டியது ஆல்வேஸ் வரும்.
ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபாய்க்கு வச்சுக்கலாம். ஆ. எல்லாம் இப்படி ஒரு சார்ஜிங் ஒரு சார்ஜிங் ஒரு டைமு அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குல்ல. சார்ஜிங் வந்து எட்டாயிரம் எட்டாயிரம்.
Hi Mister Selvam, hi Mister Ilango, hi Mister Mani,
அதை வச்சு
hi Mister Villain, <laughs> hi Mister Selvam, hi Mister Bharath, hi Mister Vignesh. Your face nice, thank you. Any song? Uh, நானே யோசிச்சுட்டு வரேன். <laughs> ஓகே. நெஞ்சுக்குள் பெய்திடும் மாமலை, நீருக்குள் மூழ்கிடும் தாமரை, சற்றென்று மாறுது வானிலை, பெண்ணே உன்மேல் பிழை, நில்லாமல் வீசிடும் பேரலை, நெஞ்சுக்குள் நீந்திடும் தாரகை, பொன்வண்ணம் சூடிய காரிகை, பெண்ணே நீ காற்றலை. ஓ சாந்தி சாந்தி ஓ சாந்தி, என் உயிரை உயிராய் நீ ஏந்தி, ஏன் சென்றாய் சென்றாய் என்னை தாண்டி, இனி நீதான் எந்த நந்தாதே. என்னோடு வா வீடு வரைக்கும், என் வீட்டை பார் என்னை பிடிக்கும், இவள் யாரோ யாரோ தெரியாதே, இவள் பின்னால் நெஞ்சே போகாதே, இது பொய்யோ மெய்யோ தெரியாதே, அவள் பின்னால் நெஞ்சே போகாதே போகாதே. Okay, hi Mister Selvam, hi. Yeah, hi Mister Haras Ilango, hi Mister Dinesh, hi. இல்லை இன்னும் நிலா எங்கம்மா காணோம் இன்னைக்கு? சோ டல். ம் ஆமாம், இன்னைக்கு நீங்கள் ரொம்ப டல்லாக இருக்கீங்க. ஏன்னா ட்ராவல் பண்ணி வந்திருக்கீங்களா, அதனால. நாளைக்கு சரியாயிடும். Hi Mister Kamal, hi. You my friend. <laughs> Okay, thank you, you too. <laughs> Okay, hi.
Hi, Instagram I D strawberry Arjun ரெடிங்க, Facebook I D Durga Devi K. Hi. Pimples இல்லைங்க, அது வந்து அப்படியே ஈவனாக தான் இருக்குது. பட் அந்த பிளாக் டாட்ஸ் இது வந்து இருக்கு. Black ah black mark, dark spots. Hi, Janaki குரல் மாதிரி இருக்கா? Thank you. Okay, hello. நான் சும்மா அப்படியே நடந்துட்டே இருக்கேன், உட்காந்துட்டே இருக்கேன்ல. எவ்வளோ நேரம் உட்காந்துட்டேன் நீங்களே பாருங்களேன். அது அந்த லைவ் ஒன் ஹவர் முடிஞ்சுச்சு. இது ஒன் ஹவர் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மேலே உட்காந்துட்டே இருக்கேன். அதனால சரி சும்மா நடப்போம் அப்படின்னு நடந்துட்டு இருக்கேன். ஹலோ. ஓகே. ஏன் விரல் இடுக்குல ஓ விரல் கிடக்கணும், நசுங்குற அளவுக்கு இருக்கினா பிடிக்கணும், நான் கண்ண தோறக்கை ஓ முகம் தெரியணும், உசுருள்ள வரைக்குமே உனக்கு என்ன பிடிக்கணும், கடல போல உன் கால் தொட்டு உரசி கடலுள்ள போறவனா இல்லடி, கடல் மண்ண போல என் காதோடு ஒட்டி கரை தாண்டும் வரை நான் இருப்பேனடி, கண்ணான கண்ணே நீ கலங்காதேடி, என் உயிரோட ஆதாரம் நீதானடி, கண்ணான கண்ணே நீ கலங்காதேடி, யார் போனா என்ன நான் இருப்பேனடி. ஓகே, அது என்னோட ஃபேவரட் சாங். ம் ஜல் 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 ஹெவியா இருக்கா? சரி, okay. Hi mister Kesavan, hi mister Rajesh, hi mister Lawrence, hi. நான் ஒன்னே சொன்னேன்ப்பா, இல்லை ஒரு சேஞ்சும் இல்லை. இல்லையே, நான் சூப்பராக தான் இருக்கிறேன். இல்லை இல்லை இல்லை, பாருங்க, நான் எப்பயுமே அப்படிதான் இருப்பேன். நீ அழகாக தான் இருக்கு, டல்லா இல்லை. டல்லா இருந்தா நான் சொல்லியிருப்பேன்ல. Okay, hi mister Saravanan. யா உசுருள்ள வரைக்கும் பிடிக்கும். அச்சோ, தேங்க்யூங்க, thank you thank you thank you so much. அப்புறம் இந்த அதுலேயும் அதுவும் நல்லா இருக்கும். கத்தி இல்லை ரத்தம் இல்லை ரவுடி தான், காதலிக்க நேரம் இல்லை ரவுடி தான், வெட்டு குத்து வேணா சொல்லு ரவுடி தான், நான் ரவுடி தான், அது மாதிரி. Okay, hi, hello, hi mister Rajasekar, hello. Neela sticker வந்து என் மெசேஜ் எல்லாம் மறைஞ்சு போகுது. அச்சோ, ஆமாங்க, ஸ்டிக்கர் அனுப்புறது இப்போ அடி விழ போகுது. சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டேங்க நான் காலையிலேயே. உங்களுக்கு ஒரு சீக்ரெட் தெரியுமா? ஒரு சில வார்த்தை for ex angel, miss miss world, தேவதை, தெய்வ தெய்வம், இதெல்லாம் உங்களால தான் யூஸ் ஆகிட்டே இருக்கு. இல்லை போய் வேஸ்ட்டாக.
மிஸ்டர் தனுஷ் இதுக்கு தான் உங்களை ஆளை காணுன்ட்டு இருந்தாங்க. Super beautiful face. Thank you Mister Nagu, thank you. Hi Mister Manjunath, hi Mister Rajasekar, hi Mister Thipesh. எப்படி இருக்கீங்க நீங்கள்? Yeah, I'm fine Mister Kanu Oscar. Okay, hi. சாப்பிட்டீங்களா? யா, நான் சாப்பிட்டேங்க. பாட்டு நல்லா இருக்கு, thank you. ஓய் baby Ammu Durga Devi. Hi Mister Umesh, hi. வணக்கம் வணக்கம் வணக்கம். Hi Mister Selvam, hi Mister Aishar. Okay, hi Mister Loku, hi Mister Nagur. Hello. அங்க ஒரு துர்கா தெரியுதாலா? அதான். ஓகே, டைம் ஆயிடுச்சு. ஓகேங்க, டாடா பை பாய் சொல்கிற டைம் வந்துச்சு. ஸோ டாட்டா பை பாய். நான் அப்புறமா லைவ் வரேன் கொஞ்ச நேரம் கழிச்சு, சரியா? Okay, tata bye bye. See you see you in the next live. Thank you so much. Bye.